Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக வாழைநார் வச்சு எப்படி மாலை ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி ரெட் கலர் ரோஸும் பார்டருக்காக சாமந்தி பூவும் எடுத்துருக்கிறேன். அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி மாலை கட்டுறதுக்கு இந்த மாதிரி வாழைநார் வந்து பூ மார்க்கெட்டில் சின்ன சின்ன பூ கடைகளில் கூட ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அது வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸாகவே கொடுப்பாங்க கிழிச்சி. அதை வந்து நாம் வாங்கி பட்டையாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ரெட்டையாக கிழிச்சிக்கலாம். இந்த மாதிரி ரெட்டையாக கிழிச்சும் கட்டலாம், கிழிக்காமல் ஒத்தையாக கூட அப்படியே வச்சு கட்டலாம். அது வந்து நம்மளுக்கு மாலை எவ்வளோ, ஒரு அடி மாலையா ரெண்டு அடி மாலையா, அந்த மாலையோட நீளத்துக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி மடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க நுனியை. கொஞ்சம் ஒரு அரைஜான அளவுக்கு வாழைநார் விட்டுட்டு நம்ம மாலை கட்டுற நூல், இதுவும் வந்து பூ மார்க்கெட்டில் பூ கடைங்கள்லேயே கிடைக்கும் மாலை கட்டுற நூல். மாலை கட்டுற நூல் கிடைக்கலனா கூட நாரையே சின்ன சின்னதாக கிழிச்சு கூட இந்த மாதிரி கட்டிக்கலாம். ஒரு ரெண்டு சுற்று சுற்றி இந்த மாதிரி ஒரு பூ கட்டுற மெத்தடில் நாட் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா கயிறு முடி போடுற மாதிரி இருக்க மாதிரி ரெண்டு முடி போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம ஆள்காட்டி விரல் மேலே நம்ம முடி போட்டோம் இல்லைங்களா, அந்த வாழைநாரை வச்சுக்கலாம். அதுக்கு மேலே பாருங்கள், நம்ம ரோஸ் மாலையா இல்லை வேறு சாமந்தி பூ மாலை எந்த பூ மாலையாக இருந்தாலும் சரி இதே மெத்தடு தான். இந்த மாதிரி பாருங்கள், வாழைநாரை ப்ளஸ் மாதிரி ரோஸையும் வாழைநாரையும் இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி வச்சுக்கிட்டு பாருங்கள். காம்பை நல்லா ரோஸோட காம்பை வாழைநார் மேலே நல்லா ஒட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் மாலை வந்து சன்னமாக வரும். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சுற்றுக்கு பதிலாக ரெண்டு சுற்று சுற்றிக்கலாம். அந்த மாதிரி நல்லா இறுக்கமாக ரெண்டு சுற்று சுற்றிக்காங்க. ஒரு ரெண்டு கண்ணி மூணு கண்ணி வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு சுற்று சுற்றிக்கோங்க. அப்புறம் ஒவ்வொரு சுற்று சுற்றினமாக போதும். அதுக்கு மேலே பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு வச்சோம் இல்லைங்களா, அந்த ரோஸ் காம்புக்கும் மேலே இந்த பூ வச்சுக்கலாம். ரவுண்டாக வர மாதிரி ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரியே வச்சுக்கோங்க. முன்ன வச்ச மாதிரியே வச்சுட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி சுற்றிட்டு நூலை வந்து காம்புக்கு அடியிலையும் விட வேண்டாம், மேலேயும் விட வேண்டாம். இந்த மாதிரி சுற்றிட்டு ஒரு பாதியிலேயே விடுற மாதிரி விடலாம். இது வந்து மாலை கட்ட கட்ட நம்மளுக்கு சரியாக போயிடும். அடுத்தது பாருங்கள், அதே மாதிரியே அந்த ரோஸோட காம்பு மேலே இன்னொரு ரோஸ் எடுத்து வச்சு இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிக்கலாம். அடுத்தது அதுக்கு மேலே நம்ம சுத்த சுத்தவே பாருங்கள் திரும்பிக்குது, பூ வந்து லைட்டாக திரும்பிக்கிச்சு இல்லைங்களா. இப்போ வந்துட்டு நம்ம அடுத்தடுத்த பூ இதே மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். சுற்றும் போதே லைட்டாக கை வந்து திரும்பிக்குது பாருங்கள், அடுத்தடுத்த கண்ணி வைக்கிறதுக்காக லைட்டாக திரும்பிக்கிச்சு பார்த்தீங்களா. நல்லா காம்பை வந்து நீளமாக விடாமல் கிட்ட கிட்ட வாழை நாரை ஒட்டி ஒட்டியே வச்சுக்கோங்க. அப்போ தான் மாலை வந்துட்டு நம்மளுக்கு ஒரே அளவாக சின்னதாக சன்னமாக வரும். நம்ம காம்பை வந்து நீட்டி நீட்டி வச்சோமா மாலை வந்து குண்டாக பெரிய மாலையாக வரும். ஒன்றடி மாலை வந்து சின்னதாக அளவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் காம்பை வந்து இந்த மாதிரி கிட்ட கிட்ட வச்சு கட்டிக்காங்க பாருங்கள். நல்லா காம்பை ஒட்டி பிடிச்சி நம்ம ஆள்காட்டி விரலில் கீழ் பக்கமாக நாரை வந்து பிடிச்சிட்டு இருக்கிறோம். அது மேலே பூ வச்சு கட்டை விரல் வச்சு அழுத்தி பிடிச்சிக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி பூவை வந்து வாழைநார் மேலே வச்சு கட்டை விரலால் அழுத்தி பிடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிக்கலாம். சுற்றும் போதே கண்ணி அடுத்த கண்ணி வைக்கிறதுக்காக திரும்பிக்குது பாருங்கள். இந்த மாதிரி சுற்றும் போதே லைட்டாக லைட்டாக திரும்பிக்குது. அதே மாதிரியே வச்சு வச்சு கட்டிட்டு வர்றது தான். இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா மொட் மொட்டாக இருக்குது பாருங்கள். விரி பூ இன்னும் விரியாமல் மொட்டாவே இருக்குது. இந்த மாதிரி ரோஸில் வச்சு கட்டி காமிக்கும் போது தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். வெடிச்சிருந்தால் உங்களுக்கு அந்த எந்த அளவுக்கு கட்டுறாங்க அப்படின்னு தெரியாது. இந்த அதுக்காகவே இந்த மாதிரி மொட்டான பூவாக தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி பாருங்கள், நம்மளுக்கு எப்படி பாருங்கள், ஒரே சுற்று காம்பு வந்து வாழை நாரை ஒட்டி இருக்குது. நல்லா கழுத்தை பிடிச்சி இந்த மாதிரி பூவோட கழுத்தை பிடிச்சி இந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். காம்பு வந்து எக்ஸ்ட்ரா விடவே கூடாது. நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. அவ்வளோதான். அந்த மாதிரி டைட்டாக சுற்றிக்கிட்டே வரலாம். ஒரு பூ எடுத்து காம்பு மேலேயும் இருக்கணும், அதே சமயம் வாழை நாரை ஒட்டியும் இருக்கணும். இந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி நூலை வந்து காம்புக்கும் கீழேயும் விட தேவையில்ல, மேலேயும் விட தேவையில்ல, சென்டராக விட்டுக்கிட்டோமா போதும். இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸ் இருக்குது இல்லைங்களா, அதை விட இன்னும் கொஞ்சம் தான் பெருசாக இருந்தது. பன்னீர் ரோஸை விட சின்ன பூவாகவே இருந்தது. வெடிச்சும் வெடிக்காமல் நல்லா அழகாக இருந்தது. இந்த மாதிரி பாருங்கள், நெருக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப அழகாக கட்டியாச்சு பாருங்கள். அடுத்து பார்டருக்காக சாமந்தி பூ வச்சுக்கலாம். சாமந்தி பூவும் நம்ம கீழே எந்த அளவுகளோட ரோஸ் வச்சோமோ அதே அளவு அந்த ரவுண்டோட சைஸுக்கே இந்த மாதிரி சாமந்தி பூ வச்சுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வாழைநாரை ஒட்டி காம்பை வந்து கழுத்தை பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி கழுத்தை பிடிச்சிக்கோங்க. பூவோட காம்பை வந்து நல்லா ஒட்டி வச்சு இந்த மாதிரி சுற்றிக்கங்க. அடுத்தது பாருங்கள், அடுத்தது நம்மளோட ரோஸு கீழே ரோஸு எந்த அளவுக்கு ரவுண்டு சைஸுக்கு சுற்றி இருக்கிறோமோ அதே அளவுக்கு தான் இருக்கணும். பூ பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா நீட்டி வச்சிடக்கூடாது, குறுக்கி வச்சிடக்கூடாது. ஒரே அளவுகளோடு கட்டணும். அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காம்பை வாழைநார் கிட்ட வச்சு இந்த மாதிரி வச்சு சுற்றிக்கலாம் பாருங்கள். பார்டருக்காக இந்த மாதிரி சாமந்தி பூ வச்சுக்கிட்டேன் பாருங்கள். ஒரே லைன் தான் வச்சுக்கிட்டேன். ஒரு லைனுக்கு மூணு பூ தான் இருக்குது. நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்கிறதுனால மூணு பூ பிடிச்சிருக்குது. அடுத்து நம்ம எப்பயும் போல் ரோஸே வச்சு கட்டிக்கலாம். இந்த மாதிரி ரோஸ் வச்சு இந்த மாதிரி ஒவ்வொரு சுற்றி சுற்றிக்கலாம். மாலை வந்து பெருசாக பெருசாக இந்த மாதிரி நம்ம வீடியோவுக்கு காட்டிக்கிட்டு கீழே வச்சுக்கிட்டு சுற்ற முடியாது. மாலை நல்லா நின்றுக்கிட்டு சுற்றும் போது தான் டக்கு டக்குன்னு ஈஸியாக கேப் இல்லாமல் சுற்ற முடியும். வீடியோக்காக தான் இந்த மாதிரி தூக்கி தூக்கி போட்டு சுற்றுறேன் பாருங்கள். இதே மாதிரி நம்ம கொஞ்சம் நீளத்துக்கு ரோஸ் வச்சுக்கலாம். ரோஸ் வச்சுட்டு மறுபடியும் நம்ம சாமந்தி பூ பார்டருக்காக இதே மாதிரி ஒரு லைன் இந்த இடத்துலையும் வச்சுக்கலாம் பாருங்கள். ஒரே இடத்துல சாமந்தி பூ வைக்கிறதுனால வச்சுக்கலாம், அப்படி இல்லைனா ரெண்டு இடத்துல வைக்கிறதுனா கூட வச்சுக்கலாம். பார்டருக்காக நான் இன்றைக்கி ரெண்டு இடத்துல சாமந்தி பூ வச்சுக்கிறேன் பாருங்கள். சாமந்தி பூ வந்து ஒரு நூறு கிராம் வாங்கினோமா போதும். இந்த மாதிரி அடுத்தடுத்து கீழே எப்படி மூணு பெரிய பெரிய பூவாக இருக்கிறதுனால மூணு பூ வச்சோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த இடத்துலையும் கேப் இல்லாமல் ரவுண்டாக மூணு பூ அழகாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு சுற்றிக்கலாம். அடுத்தது மறுபடியும் கொஞ்சம் நீளத்துக்கு ரோஸ் வச்சுக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற காம்பெல்லாம் நம்ம கட்ட கட்டவே கட் பண்ணிடுங்க. இல்லைனா காம்பு அழுந்துச்சுன்னா பூ வந்து மேலே தள்ளிக்கிட்டு தள்ளிக்கிட்டு வந்துடும். பூ வந்து ஒரு பூ கழண்டுச்சுன்னா கூட அடுத்தடுத்து அடுத்தடுத்து கழண்டு வந்துடும். அதனால் கவனமாக நல்லா இறுக்கமாக சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற காம்பெல்லாம் கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வாழைநார் வச்சு மாலை கட்டுறது வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்துட்டு இவ்வளோ ஸ்லோவான வீடியோ, பத்து நிமிஷத்து வீடியோவாக இருக்கும், வந்து உங்களுக்கு ஸ்லோவாக சொல்லித்தரேன். உங்களுக்கு புரியலனா கூட மறுபடியும் மறுபடியும் இந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக மாலை கட்டி கற்றுக்கலாம். உங்களுக்கு ஒரு சில இடத்துல புரியாமல் இருந்தால் கூட வாய்ஸை கட் பண்ணிவிட்டு வீடியோவை பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அடுத்தடுத்து சுற்றிக்கலாம். நம்மளுக்கு வந்துட்டு ரோஸு கொஞ்சம் மேலே சுற்றிட்டு பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி காம்போட அடியில் சுற்றி எடுத்து நாட் போட்டுக்கலாம். இல்லைனா பிரிஞ்சு வந்துடும். இந்த இடத்துல ஒரு நாட்டுக்கு பதிலாக ரெண்டு நாட்டு கூட போட்டுக்காங்க.
மாலை ஸ்டார்ட் பண்ணும்போது நாட் போட்டுக்கணும், மாலையை வந்து நம்ம கட்டி முடிக்கும் போது நாட் போட்டுக்கணும். எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான், மாலையோட ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற காம்பெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தள்ளி தள்ளி கட்டணும், அப்போ தான் வந்து நம்மளுக்கு மாலையோட நெருக்கம் கிடைக்கும். அடுத்து பாருங்கள், அதே மாதிரி அதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு அடுத்து மாலைக்கான குஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். மாலைக்கான குஞ்சமும் இன்றைக்கி கட்டி தான் எடுக்க போகிறோம். மாலைக்கான குஞ்சம் கட்டுறதுக்காக இந்த மாதிரி டெக்கரேஷன் இலை எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து வேப்ப இலையோ மறிக்குழுந்தோ துளசியோ எந்த இலைகள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதோ அந்த இலைகளை எடுத்துக்கோங்க. இலைகள் இல்லாமையும் கட்டலாம். அதுவும் வந்து நான் அடுத்தடுத்து உங்களுக்கு கட்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன வாழைநாராக கட்டி எடுத்துக்கலாம் குஞ்சத்துக்காக. அது கீழ் பக்கமாக மாலை கட்டுற நூல்லையே பாருங்கள், ரெண்டு சுற்றி சுற்றி இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு மடக்கு மடக்கி ரெண்டு சுற்றி சுற்றி பூ கட்டுற மெத்தடில் நாட் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கயிறு முடி போடுற மாதிரி நல்லா இறுக்கமாக ரெண்டு முடி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், நம்ம மடித்து கட்டணும் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி லைட்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு அது மேலே இந்த மாதிரி இலையை வச்சு கட்டிக்கலாம் பாருங்கள். இலையை நல்லா கொஞ்சம் லென்த்தாக வச்சு கட்டிக்கோங்க. இந்த மாதிரி கட்டுறது எதுக்காக அப்படின்னா அது வந்து பிரிஞ்சு வராது, கீழே தள்ளும் போது நெருக்கி விடும்போது உருவிக்கிட்டு வராமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி மடித்து கட்டுறது. கொஞ்சம் சின்னதாக வாழைநாரை இந்த மாதிரி வச்சு ரெண்டு சுற்றி சுற்றிக்கலாம் பாருங்கள். லைட்டாக திரும்பிக்கிச்சு பார்த்தீங்களா. அடுத்தது இன்னொரு கண்ணி இலையை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அகலமாக ரெண்டு சைடும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இலை இருக்கிற மாதிரியே வச்சு சுற்றிக்கோங்க. அடுத்தது இன்னும் கொஞ்சம் இலை எடுத்து இந்த மாதிரி மடித்து மடித்து வச்சு கட்டிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட இந்த மாதிரி மடித்து ஒரு மூணு கண்ணி வச்சுக்கிட்டேன் போதும். இதுக்கு மேலே நம்ம சாமந்தி பூ வச்சு கட்டிக்கலாம் பாருங்கள். குஞ்சத்தில் இந்த இடத்துல மட்டும் நம்ம மாலையில் கிட்ட கிட்ட வச்சு கட்டணும் இல்லைங்களா, அந்த மாதிரி கட்டாமல் இந்த மாதிரி நல்லா காம்பை நீட்டி வச்சு தள்ளி நல்லா இந்த மாதிரி காம்பை நீட்டி நீட்டி வச்சு தள்ளி வச்சு கட்டிக்கலாம் பாருங்கள். அடுத்தடுத்து கட்டும்போதும் இந்த ரவுண்டு ஃபுல்லாகவே ஒரு ரவுண்டு மட்டும் இந்த மாதிரி காம்பை நல்லா நீட்டி தள்ளி வச்சு கட்டிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக வச்சு கட்டிக்கலாம் பாருங்கள், கேப் இல்லாமல் நல்லா காம்பை சென்டரில் பிடிச்சி தள்ளி வச்சு கட்டிக்காங்க. இந்த மாதிரி வச்சு வச்சு ஒவ்வொரு சுற்று சுற்றிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், ஒரு சுற்று கட்டியாச்சு. நல்லா அப்படி நல்லா நெருக்கி விட்டுக்காங்க. அப்போ வந்து நம்மளுக்கு கேப் இல்லாமல் இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு கட்டினது அந்த மாதிரி லேயர் லேயராக தான் வரும். அடுத்தடுத்த லைனுக்கு போகிறதுக்காக அடுத்து ரோஸ் வச்சுக்கலாம் பாருங்கள். ரோஸ் வந்துட்டு நம்ம சாமந்தி பூவோட லைட்டாக கொஞ்சம் மட்டும் உள்ளே தள்ளி வச்சு கட்டிக்கலாம் பாருங்கள். இதே மாதிரி கொஞ்சம் நல்லா உள்ளே தள்ளி வச்சு ஒரு மூணு லைன் நாலு லைன் கட்டிக்கலாம். மாலை வந்து நல்லா ரெண்டு அடி ரெண்டரை அடி மூணு அடி இருந்தால் கொஞ்சம் நல்லா லென்த்தாக கட்டிக்கலாம். மாலை வந்து ஒன்றரை அடி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு மூணு லைன் நாலு லைன் வச்சா போதும். சாமந்தி பூக்கு அடுத்த லைன் பாருங்கள், கொஞ்சம் மட்டும் உள்ளே தள்ளி வச்சு கட்டணும். அவ்வளோதான், ஒரு லைன் கட்டியாச்சு. அடுத்தது ரெண்டாவது லைன் கட்டும்போது இன்னும் கொஞ்சம் லைட்டாக உள்ளே தள்ளி வச்சு கட்டிக்காங்க. ரொம்ப உள்ளே தள்ளி வைக்க வேண்டாம் பாருங்கள். அதை விட இன்னும் கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரெண்ட் தெரியறதுக்காக கொஞ்சம் மட்டும் உள்ளே தள்ளி வச்சு கட்டிக்காங்க. இது வந்து ஒரு ரெண்டு லைன் மூணு லைன் இந்த மாதிரி உள்ள தள்ளி வச்சே கட்டிக்காங்க. அடுத்தது நம்ம சாமந்தி பூ வச்சு கட்டிக்கலாம்.
நம்ம மாலையில் கட்டணும் இல்லைங்களா, கிட்ட கிட்ட வச்சு காம்பை, அந்த மாதிரி காம்பை வந்து கிட்ட கிட்ட வச்சு கட்டிக்கங்க. சாமந்தி பூ மட்டும்தான் நல்லா காம்பை நீட்டி வச்சு கட்டணும். அடுத்தடுத்து பாருங்கள், கொஞ்சம் ஃபஸ்ட் லைன் ரோஸ் வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி வச்சு அடுத்தது நல்லாவே உள்ளே தள்ளி வச்சு கட்டியாச்சு. அடுத்து சாமந்தி பூ வச்சுக்கலாம். இந்த இடத்துல மூணு சாமந்தி பூ, நம்ம மாலையில் எப்படி நல்லா கிட்ட வச்சு மூணு சாமந்தி பூ கட்டணும் ஒரே ரவுண்டு லைனாக வர மாதிரி, அதே மாதிரி இந்த இடத்துலையும் மூணு சாமந்தி பூ எந்த அளவுக்கு கிட்ட வச்சு கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு காம்பை நல்லா நெருக்கி கிட்ட வச்சு கட்டிக்கலாம். நல்லா ரெண்டு சுற்று சுற்றிட்டு நம்ம மாலையோட கடைசி பக்கமாக ஜா நம்ம நாட் போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த இடத்துலையும் நாட் போட்டுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி மாலை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதும் முடிக்கும் போதும் இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக ஒரு முடி ரெண்டு முடி போட்டுக்கோங்க. முடி போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம். அவ்வளோதான், குஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற காம்பு இலைகள்லாம் கட் பண்ணிக்கோங்க. அடுத்து மாலையை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ரெட்டையாக மடித்து வச்சு கட்டணும் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி ஒத்தையாக கட் பண்ணிவிட்டு அடுத்து அதில் ஒரு நாரை கட் பண்ணிடலாம். இல்லை அப்படியே முடி போடுறதுனால முடி போடலாம். நான் அடுத்தடுத்து உங்களுக்கு அந்த மாதிரி முடி போடுறேன். இந்த மாதிரி முடி போடும்போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு சும்மா ஒரு முடி மட்டும் இந்த மாதிரி நெருக்கிற மாதிரி முடி போட்டுக்கலாம் பாருங்கள். நல்லா நெருக்கி விட்டுக்கோங்க. நெருக்கி விட்டுட்டு ரோஸ் எதுவும் கசக்காமல் இந்த மாதிரி வாழை நாரை ரெண்டு பக்கத்து நாரி இந்த மாதிரி ஒன்றா எடுத்து வந்துருங்க. ஒரு முடி மட்டும் போட்டு எடுத்து வந்துட்டு அடுத்து குஞ்சத்தை ஜாயின் பண்ணிக்கலாம் பாருங்கள். குஞ்சத்தை ஜாயின் பண்ணும்போது ரெட்டை நார் போட்டோம் இல்லைங்களா சன்னமாக, அதே நாரியே வச்சு இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக முடி போட்டுக்கோங்க. ரெண்டு முடி மூணு முடி போட்டுக்கோங்க. நான் எப்படி முடி போடுறேன்னு கவனமாக பார்த்துக்கோங்க. சொல்கிறது புரியலனா கூட இந்த மாதிரி முடி போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற காம்பெல்லாம் கட் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு முடி மூணு முடி நல்லா இறுக்கமாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான், மாலை வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மாலையோட கழுத்து பகுதியில் முடி போடுறதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி பார்டர் வைக்கிறதெல்லாம் பாருங்கள், ரெண்டு இடத்துல பார்டர் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்மளோட விருப்பம் தான். அடுத்து கழுத்து பகுதியில் முடி போடுறதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றி நாரை வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டு ஒரு நாட் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி போடும்போது தான் நம்மளுக்கு ஃபோட்டோக்கெலாம் கட்டுற மாதிரி இருந்தால் ஈஸியாக நம்ம கழட்டி எடுத்து நல்லா ஃபோட்டோக்கெலாம் கட்ட முடியும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப அழகாக ரோஸ் மாலை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.